Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். விஜய் டிவி அப்படின்னாவே பிரியங்கா தான். அந்த சேனல்ல ஒரு பியூன்ல இருந்து தலைமையில இருக்கிறவங்க வரைக்கும் பிரியங்கா சொல்றது தான் கேட்பாங்க. அந்த சேனலோட ப்ரோக்ராம் ஹெட்டா இருக்கக்கூடிய பிரதீப்பும் பிரியங்காவும் எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு தெரியுமா? ஸோ விஜய் டிவி இது பண்ணணும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் பிரியங்கா தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆல் இன் ஆல் விஜய் டிவி அப்படின்னாவே பிரியங்கா தான் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா சோசியல் மீடியாவில் நியூஸ் பார்க்குறோம். அப்பனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல பிரியங்கா கண்டஸ்டண்டா இருக்காங்க. விஜய் டிவியே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னா அந்த சீசன்ல அவங்க டைட்டில் வின்னர் ஆயிருக்கலாம்ல, ஏன் ஆகல அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆனா யோசிச்சு சொல்லலாம், அதான் ரன்னர் அப் ஆனாங்களே அப்படின்னு. அந்த ரன்னர் அப் ஆனதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஒரு கதை இருக்கு. பட் ஏன் டைட்டில் வின்னர் ஆகல அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா அப்போ நமக்கு தெரியும் கமலஹாசன் அவர்கள் தான் அந்த பிக் பாஸ் ஷோஸ் எல்லாத்தையுமே ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த செய்தி பிரியங்காவை சீசன் ஃபைவ்ல டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு விஜய் டிவி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய காதுக்கு போயிருக்கு. கமலஹாசன் ஒரு கலை ஒரு கலைஞரா அதுக்கு எந்த அளவுக்கு உண்மையா நேர்மையா நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு தெரியும். ஸோ அவரு காதுக்கு இந்த செய்தி போன உடனே விஜய் டிவி நிர்வாகத்தையே கூப்பிட்டு கண்டிச்சிருக்கார். இது ஒரு ரியாலிட்டி ஷோ, பல கோடி மக்கள், லட்சம்னு சொல்ல முடியாது, பல கோடி மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ யாரு அவங்க சேலஞ்ச் பண்ணி ஜெயிச்சு வராங்களோ அவங்க வரட்டும், நீங்க இவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற விஷயத்த முடிவு பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நான் இந்த விஷயத்தை பத்தி வெளியில பேச வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த பிரியங்கா அந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற முடிவே மாற்றப்பட்டு பிரியங்காவோட கேரக்டரை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இப்படி பண்ணுங்க, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க இப்படி ஆக்ட் பண்ணுங்க, இப்படி நடிங்க அப்படின்னு விஜய் டிவி நிர்வாகமே சொல்லி கொடுத்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி பிரியங்காவுக்கு ரன்னர் அப் அப்படிங்கிற இடத்த கொடுத்துருக்காங்க. ராஜு ஜெயமோகன் அதுல வந்து டைட்டில் வின்னர் ஆகிறார். ஸோ அப்போவே கமலஹாசன் அவர்கள் விஜய் டிவியை கண்டிக்கிற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில இந்த ஃபைனல் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அப்போவே பிரியங்காவுக்கு விஜய் டிவியில அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இப்போ நடந்திருக்க இந்த இஷ்யூ அப்படிங்கிறதுக்கு வந்தோம் அப்படின்னா, இப்போ மணிமேகலை வந்து இந்த சேனலை விட்டு குக் வித் கோமாளி விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் வீடியோ போட்டாங்கல்ல, வீடியோ போட்டப்போ யாரை பார்த்தாலும் மணிமேகலைக்கு தான் ஆதரவு சொன்னாங்க. நிறைய பேர் பிரியங்கா வந்து ஒரு ஃபுல்லா கம்ப்ளீட்டா வில்லி மாதிரியும் மணிமேகலை மேலதான் இது நூறு சதவீதம் சரி அப்படிங்கிற மாதிரியும் தொடர்ச்சியா நிறைய ஆதரவு அப்படிங்கிறத பார்த்தோம். பட் இப்போ என்ன நடந்திருக்கு, இப்போ என்ன மாறிட்டு இருக்கு அப்படின்னா பிரியங்காவுக்கு ஆதரவாக நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் யார் யார் அப்படின்னா விஜய் டிவியில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, விஜய் டிவியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க இல்ல விஜய் டிவியில ஒரு டச்ல இருந்துட்டு இருப்பாங்க, அடுத்த ஷோ வந்து எனக்கு கிடைக்கும் இல்ல அடுத்த சீசன்ல எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாருமே இப்போ பிரியங்காவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மணிமேகலைக்கு ஆதரவான அந்த குரல் அப்படிங்கிறது கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரேஷி அவர்களே சொல்லலாம். ஏன்னா மணிமேகலை வந்து நான் குக் வித் கோமாளியை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ போடுறாங்க. போட்ட உடனே குரேஷி வந்து கீழே போயிட்டு wish you all the best for your future அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்திலேயே அதை டெலீட் பண்ணிடுறாரு. ஓகே, டெலீட் பண்ணிட்டாரு, முடிச்சிருக்கலாம். பட் இப்போ நான் ஏன் அதை டெலீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரேஷி வந்துட்டு இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதை பார்க்குறவங்களுக்கு அப்பட்டமா தெரியும் அவர் வந்து பிரியங்காவுக்கு ஆதரவாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இந்த வீடியோ பேசணும் அப்படின்னு பேசுறாரு. ஆனா அது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா தெரியக்கூடாது, நம்ம பிரியங்கா சப்போர்ட்டர் அப்படிங்கிற விஷயம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மழுப்பி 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 பேசுறாரு. அந்த கமெண்டை ஏன் டெலீட் பண்ண அப்படின்னு அவரே சொல்றாரு. என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, அந்த கமெண்ட்டுக்கு எதுவும் பெருசா லைக் வரல, நான் வந்து மணிமேகலை ஃபாலோவர்ஸ்லாம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தேன், எதுவுமே ரிப்ளை வரல. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நீ பிரியங்கா சப்போர்ட்டர் தானே, நீ ஏன் எங்க கமெண்ட் போட்டிருக்க அப்படின்லாம் பேசுனாங்க, அதனாலதான் நான் அந்த கமெண்டை டெலீட் பண்ணேன் அப்படின்னு ஒரு மொக்கையா சமாளிக்க என்னமோ சொல்லணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. ஸோ இதுல இருந்து விஜய் டிவில ஒரு நபர், ஏன்னா அவர் வந்து இப்ப குக் வித் கோமாளியில இருக்கக்கூடியவர், அடுத்த சீசன்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும், அப்படிலாம் கிடைக்கணும் அப்படின்னா அவர் பிரியங்காவுக்கு ஆதரவாக கருத்து சொல்லணும் அப்படின்ட்டு மணிமேகலைக்கு சொன்ன கருத்தையும் பின்வாங்கிட்டு இப்போ இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. அதே மாதிரி நாஞ்சில் விஜயன் இந்த விஷயத்தை பத்தி அவருடைய சேனல்ல பேசுறப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் நூறு சதவீதம் மணிமேகலைக்கு ஆதர மணிமேகலை செஞ்ச விஷயத்த தப்பு அப்படின்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா உள்ள செய்யக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரியங்காவுக்கு ஆதரவாக பேசுறாரு. பேசிட்டு கடைசியா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ரெண்டு பேருக்குள்ள இருக்க பிரச்சனை, நீங்க ஏன் நிறைய பேர் வந்து டிவி சேனல்ல வந்து உட்காந்து இதை பத்தி பேசுறாங்க, இதே ஒரு பெரிய டிஸ்கஷனா எடுக்கிறாங்க, ஏன் அப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த மக்கள் மேல அந்த பழி அப்படிங்கிறத போடுறாரு. அது எப்படி நியாயமாகும் நீங்களே சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா மக்கள் தான். அவங்க என் எந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா வராங்களோ அப்போ அவங்களுக்கு துணையா நின்னது மக்கள் தான். அப்படிங்கிறப்போ அவங்க ஒரு தப்பு பண்றாங்க, அவங்க மேல ஒரு விமர்சனம் வருது அப்படின்னா அதை மக்கள் எடுத்து பேசுவாங்க தானே. ஏன் எதுவுமே பேசவே கூடாது அப்படின்னு இருக்கா? ஏன்னா இது தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தா உள்ளே முடிஞ்சிருக்கும், சேனலுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும். வெளியில வந்து மாத்தி மாத்தி வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு பேசுறாங்க. அப்படிங்கிறப்போ மக்கள் வந்து இதை பத்தி எடுத்து பேசவே கூடாது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா வெளியில யாரையும் எடுத்து பேசக்கூடாது. ஆனா நீங்க நல்லா பண்றப்போ, நீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்றப்போ, உங்களுக்குன்னு ஒரு நேம் வரப்போ மக்கள் கொண்டாட மட்டும் செய்யணும் அப்படின்னா எந்த வகையில நியாயம் அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஸோ நாஞ்சில் விஜயன் அவர்களுக்கு வந்து அடுத்த குக் வித் கோமாளியில ஏதாவது ஷோ கிடைக்கும் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கலாம். அதனால அவர் பிரியங்காவுக்கு ஆதரவாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கார் அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுப்போம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனா பிக் பாஸ் சீசன் செவன்ல வந்து அவங்க தான் டைட்டில் வின்னர். அவங்கள்ட்ட இதை பத்தி ஒரு கருத்து கேட்கிறப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை மாதிரி இந்த குரூப் குரூப்பா சேர்ந்துக்கிட்டு ஒரு சேனலுக்குள்ள அவங்க வளர்றது, இதை மாதிரி விஷயம் எல்லாம் எல்லா இடத்தையும் இருக்கும். இது சேனல்னு கிடையாது. நான் ஐடியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஐடி கம்பெனிஸ்லையும் இதை மாதிரி பார்த்துருக்கேன். குரூப்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எல்லா இடத்தையும் தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் ஒருத்தவங்க ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா பிரியங்கா இதை மா பிரியங்கா இப்போ ஒரு குரூப் வச்சு விஜய் டிவியை கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா அது சரிதான், அது அப்படிதான் இருக்கும் ஒரு சேனல் அப்படின்னா அதெல்லாம் சரி செய்ய தேவையில்லை. அதுக்குள்ள இருக்கக்கூடியவங்க அதை மேனேஜ் பண்ணி தான் வளர்ந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் பிரியங்காவுக்கு ஆதரவா ஒரு கருத்து அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் சிங்கர்ல ரொம்ப புகழுக்குரிய, அதே மாதிரி இப்போ குக் வித் கோமாளியில இருந்த பூஜா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பூஜா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க வந்து ஒவ்வொரு மனுஷங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி தான் வெளியில வரோம். வெளியில வரப்போ ஒருத்தவங்க வந்து தப்பா பேசுறது அப்படிங்கிறது சரி கிடையாது. அதாவது அவங்க பிரியங்காவை சொல்ல வராங்க, பிரியங்காவை நீங்க இப்படிலாம் சொல்ல வேணாம், அவங்களும் கஷ்டப்பட்டு போராடி அப்படிதான் வெளியில வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அவங்களுக்கு விஜய் டிவியில சான்ஸ் கிடைச்சிருக்கு, அடுத்தடுத்து சான்ஸ் கிடைக்கலாம், இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒருவேளை நாளைக்கு பூஜாவையே விஜய் டிவி ஒதுக்கிடுறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஓரம் கட்டிடுறாங்க அப்படின்னா பூஜா இதே கருத்தை சொல்லுவாங்களா? அங்க அத மாதிரிதான் இருக்கும், தனி மனுஷ போராட்டம் இருக்கு அப்படின்னா சைட்ல சில பேர் நசுக்கப்படுவாங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜா நாளைக்கு அவங்களே நசுக்கப்பட்டா அது சரிதான் அப்படின்னு ஒத்துப்பாங்களா? ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்துல மணிமேகலைக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமா இருந்தது. இப்பவும் பெரும்பாலான பொதுமக்கள் வந்து மணிமேகலைக்கு ஆதரவான கருத்தை பேசுறாங்க, நம்ம பார்க்குறோம். பட் அந்த டைம் ஆக ஆக எல்லாருமே, அதாவது ஒரு புகழ்ல இருப்பாங்கல்ல, விஜய் டிவியால ஏதோ ஒரு வகையில பயனடைஞ்சிருப்பாங்கல்ல, எல்லாருமே பிரியங்காவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பனா நம்ம புரிஞ்சிக்க முடியுது, பிரியங்காவுக்கு பிரியங்கா கிட்ட ஸ்கோர் பண்ணா மட்டும்தான் அந்த விஜய் டிவியில ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வெளியில தெரிய வருது. ஸோ இந்த விஷயம் பத்தி உண்மையாலும் என்னதான் நடந்திருக்கு, இல்ல இதுக்கு பின்னாடி இவங்க நம்மளை வச்சு மணிமேகலையும் பிரியங்காவும் சேர்ந்தே நம்மளை வச்சு ஏதாவது ஒரு பப்ளிசிட்டிக்காக கேம் பண்றாங்களா, இல்ல விஜய் டிவியே ஏதாவது கேம் பிளான் பண்றாங்களா? ஏன்னா பிக் பாஸ் இப்போ சீசன் எயிட் வந்து தொடங்க போகுது. ஸோ அதுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி தான் இந்த பிரியங்கா இந்த manimegalai சண்டை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சண்டையே உண்மை கிடையாது, ஒரு பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணி manimegalai வந்து பிக் பாஸ் சீசன் எயிட்ல உள்ள கொண்டு வந்துருவாங்க, அதுக்காக தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதை மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா மக்களை இந்த விஜய் டிவியும் மணிமேகலையும் பிரியங்காவும் எந்த அளவுக்கு முட்டாளா நினைச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு எல்லாருமே கோவப்பட்டுருவாங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் கோவம் வந்துடும். பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா விஜய் பிரியங்கா வந்து இதை பத்தி பேசணும், அதே மாதிரி விஜய் டிவியும் இதை பத்தி பேசணும். ரெண்டு பேரும் பேசாம இருக்காங்க அப்படின்னா Bigg Boss season eight start ஆச்சு அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துடும். Will see you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.